نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل، ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. وقال جل وعلا: كنتم خير أمة أخرجت للناس. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த காலத்திலே ஒரு வகையான இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு மனோநிலை முஸ்லிம்களிடம் இருக்கிறது. இஸ்லாத்துக்கு வெளியில் உள்ளவர்களை பற்றி நாம் சொல்லவில்லை, முஸ்லிம்களிடத்திலேயே கூட ஒரு வகையான இந்த மார்க்கத்தின் மீதான வெறுப்புணர்வு, தன்னை முஸ்லிம் என்று காட்டிக்கொள்வதில் ஒரு வகையான ஒரு தாழ்வு மனப்பான்மை, இஸ்லாம் முஸ்லிம் என்று சொன்னால் ஏதோ இழிவோ என்று கருதக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இன்றைய வாலிப பெண்களிடத்தில் இஸ்லாமிய வாழ்க்கை முறையை விட பிற வாழ்க்கை முறையின் மீதான ஒரு நாட்டம், விருப்பம் பெண்களிடத்திலே அதிகரித்து வருவதை பார்க்கிறோம். இது ஒரு வகையான மதமாற்றம். இஸ்லாத்தை விட்டு வெளியேறுதல் என்பது ஒருவன் தன்னுடைய பெயரையோ தன்னுடைய அடையாளங்களையோ மாற்றிக்கொள்வது மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய சிந்தனையிலும் கூட ஏற்படுகின்ற தவறான சிந்தனைகள் மூலமாக கூட அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிடலாம். சமகாலங்களில் அப்படியான ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய பெருமை நமக்கு எல்லா விதத்திலும் பெருமையாக இருக்க வேண்டியது இஸ்லாம் தான். நம்முடைய செல்வம், நம்முடைய பாரம்பரியம் எதுவுமே நமக்கு பெருமை அளிப்பதல்ல. இந்த தீனு தான் நமக்கு எல்லாவற்றை விட பெருமையானது என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் உணர வேண்டும். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையிலே இரண்டு மனிதர்கள், அதிலே ஒருவர் தன்னுடைய அவங்களுக்கு மத்தியில் ஏதோ வாக்குவாதம், ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வாக்குவாதம். அதில் ஒருத்தர், நான் யார் தெரியுமா, என்னுடைய குடும்பம் என்ன தெரியுமா, நம்ம பாஷையில் சொன்னால் என் வகைரா என்ன தெரியுமா அப்படின்லாம் அவர் பெருமை பேசுகிறார்.
நீ அதற்கு முன்னால் நீ யாரையா, நீ ஒன்றுமே கிடையாது, உனக்கு என்ன பாரம்பரியம் இருக்குது, உனக்கு என்ன வகைரா இருக்குது, நான் யார் தெரியுமான்னு பேசுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இப்படித்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் ரெண்டு பேர் இப்படி பேசிக்கிட்டாங்க. அதில் ஒருத்தன், நான் யார் தெரியுமா, என் தந்தை இவர், அவருடைய தந்தை அவர், அவருடைய தந்தை இவர் என்று தன்னுடைய 9 தலைமுறையை சொன்னார், 9 பாட்டமார சொன்னார். மற்றொருவர் சாதாரண முஸ்லீம், அவர் சொன்னார், எனக்கு என்னுடைய பாரம்பரியம் தலைமுறையெல்லாம் தெரியாதுப்பா, என் தந்தை பெயர் எனக்கு தெரியும், அதுக்கு மேலே நான் ஒரு முஸ்லீம். ஆனால் ஃபுலான் இப்னு ஃபுலான் இப்னுல் இஸ்லாம், நான் இன்னார், என் தந்தை இன்னார், அதற்கு மேல் நான் முஸ்லீம், எனக்கு மேலே யார் யார் வகைராலாம் சொல்ல தெரியாதுப்பான்னார். அல் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வஹி மூலமாக சொன்னான், யார் நான் இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகன் என்று தன்னுடைய 10 தலைமுறையை சொன்னானோ அவன் அந்த 9வது நபர்களும் நரகத்தோடு இருக்கிறாங்க, 9 பேரும் இவன் 10வதா நரகத்தில் இருக்கிறான்னு சொன்னான். யார் நான் இன்னாருடைய மகன்பா, அதுக்கு மேலே நான் ஒரு முஸ்லீம், எனக்கு பாரம்பரியம்லாம் சொல்ல தெரியாதுன்னு சொன்னாரோ அவர் தன்னுடைய தாய் தந்தையரோடு சொர்க்கத்தில் இருப்பார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னான். பெருமானார் இதை சொன்னாங்க, பாரப்பா நீ குடும்ப பாரம்பரிய பெருமை அடிக்கிற, இந்த பாரம்பரியம் உனக்கு சொர்க்கத்தை பெற்று தராது, நரகத்தில் தான் தள்ளும் இல்லையா? ஒரு மனிதன் இஸ்லாத்தை பெருமையாக நினைக்கணும், இஸ்லாத்தை தான் எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு அதுதான் பெருமைன்னு நினைக்கணும்னு சொல்லி ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்ற ஒரு சஹாபி அவர் ஒரு நாள் கடை வீதியில் பார்க்குறாரு, யமன் நாட்டு மன்னர்கள் அணியக்கூடிய ஒரு உயர் ரக போர்வை சால்வை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர் நினைக்கிறாரு, இவ்வளோ உயர் ரக போர்வை யமன் நாட்டு மன்னன் ஜூ யசன் அணியக்கூடிய ஆடை அல்லவா இது, இதை வாங்கி பெருமானாருக்கு கொடுத்தால் என்ன என்று ஆசைப்பட்டு அந்த ஆடையை வாங்குறாரு. வாங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கொடுத்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதையும் அணியிறாங்க. அவர் வாங்கி கொடுத்த அந்த ஆடையை அணிந்தா பெருமானார் அழகாக இருப்பாங்க, இந்த மாதிரியான ஆடையை அணிந்தா இன்னும் கம்பீரமாக இருப்பாங்க. அப்போ ரொம்ப அழகாக இருந்தாங்க. எல்லாரும் சஹாபாக்கள் எல்லாம் அவங்கள ரொம்ப ஆர்வத்தோடு ஆசையோடு பார்க்குறாங்க. பிறகு அந்த ஆடையை கலட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிரியமான உசாமத்து இப்னு ஸைதிடம் கொடுத்துட்டான். உசாமாட்ட கொடுத்துட்டான். உசாமா யார்? பெருமானாருடைய பிரியமான வளர்ப்பு மகன் என்று கருதப்பட்ட ஜெயிதுடைய மகன். ஜெயிதும் அடிமை, மகன் உசாமா, எல்லாம் கருப்பர்கள், அவங்கெல்லாம் அந்த வம்சத்தில் வந்தவர்கள். உசாமா அவர்கள் பெருமானார் கொடுத்த அன்பளிப்பை அணிந்து கொண்டு வர்றார், கம்பீரமாக வர்றார் அவர். ஆனால் அவர் கருப்பாக தான் இருப்பார். அதை பார்த்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் இந்த ஆடையை பெருமானாருக்காக வாங்கினாரு. அவருக்கு ஒரு சின்ன என்னடா இது, நம்ம யமன் நாட்டு மன்னர்கள் அணியக்கூடிய ஆடையை நாம் வாங்குறோம், பெருமானார் இவருக்கு கொடுத்துட்டாங்களே. வந்து உசாமாவுக்கு அருகில் வந்து அவர் சொல்றார், ஹக்கீம் இப்னு ஹிசாம் சொல்றாரு, மௌலா இப்னு மௌலா, ஒரு அடிமை வம்சத்தில் வந்தவர், ஒரு அடிமைக்கு மகனாக பிறந்தவர், நீர் யமன் நாட்டு மன்னர் ஜூயசனுடைய ஆடையை அணிவதா அப்படின்னு ஹக்கீம் இப்னு ஹிசாம் கேட்கிறார். உசாமத் இப்னு ஸைத் அதுக்கு எவ்வளோ அழகாக பதில் சொன்னாங்க தெரியுமா? சொன்னாங்க, ஜூயசனா அது யார்? அது அந்த ஜூயசனை விட நான் சிறந்தவன், அந்த ஜூயசனை விட என் தந்தை சிறந்தவர், அந்த ஜூயசனை விட என் தாய் சிறந்தவர். நாங்கள் எல்லாம் முஸ்லிம்கள், நாங்கள் எல்லாம் பெருமானாரை நேரில் பார்த்தவர்கள், பெருமானாருக்கு விருப்பமானவர்கள். ஜூயசன் ஒரு காஃபிரான மன்னன், அந்த மன்னனுக்கு என்ன அந்தஸ்தையா இருக்கிறது? எனவே இந்த ஆடையை நான் அணிந்திருக்கிறேன்னு சொன்னா எனக்கு பெருமை நான் முஸ்லீமாக இருப்பதில் தானே தவிர இது மன்னருடைய ஆடை என்பதனால் அல்ல என்று உசாமா சொன்னான். ஒரு முஸ்லீம் எல்லா இடங்களிலும் பெருமை அடிப்பது இஸ்லாத்தை கொண்டு பெருமை அடிக்கலாம், தன்னுடைய செல்வத்தை கொண்டு அல்ல, தன்னுடைய பாரம்பரியத்தை கொண்டு அல்ல. நான் ஒரு முஸ்லீம் எந்த இடத்திலையும் பெருமிதத்தோடு சொல்லணும். ஆனால் இன்னைக்கு நான் ஒரு முஸ்லீம் சொல்றதுக்கு ஒரு தயக்கம், இஸ்லாமிய அடையாளங்களை வெளிப்படுத்துவதில் ஒரு தயக்கம். அப்போ இந்த நிலை தான் இன்னைக்கு பரவலாக மாறிக்கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். எத்தகைய ஒரு சூழல் வந்தாலும் இந்த மார்க்கத்தை தவிர வேறு எதுவும் நமக்கு எந்த பெருமையையும் பெற்றுத்தரப்போறது கிடையாது. அல்லாஹ் எவ்வளவு அழகாக நமக்கு உணர்த்துகிறான், ஒலில்லாஹில் இஸ்ஸ ஒலி ரசூலி ஒலில் முஃமினீன். கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் அவர்களை நம்பிய இறை விசுவாசிகளுக்கும் தான் கண்ணியம். கண்ணியங்கிறது இந்த உலகத்தை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு அல்ல, அமெரிக்க அதிபருக்கு அல்ல கண்ணியம் என்பது, இந்திய நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு அல்ல கண்ணியம் என்பது, முஸ்லிம்களுக்குத்தான் கண்ணியம் என்பதை இந்த ஆயத்து எவ்வளவு திட்டவட்டமாக உணர்த்துகிறது. அருமையானவர்களே, இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. எல்லா இடங்களிலும் எனக்கு இஸ்லாம் தான் பெருமை. ஒரு முஸ்லிம் இஸ்லாத்தை பெருமையா நினைத்தால் அவர் எந்த அவைக்கும் தைரியமா செல்லலாம். அவருக்கு மோடியை கண்டு பயம் வராது, யோகியை கண்டு பயம் வராது, யாரை கண்டும் பயம் வராது. அவர்களுக்கு முன்னாலேயே சென்று நான் ஒரு முஸ்லீம் சொல்வார். ரிபீ இப்னு ஆமிர் ஒரு சாதாரண சஹாபி, ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான். பாரசீக போர், முஸ்லிம்கள் முற்றுகையிட்டு இருக்கிறாங்க பாரசீகத்தை. பாரசீக மன்னன் ருஸ்துமை சந்திப்பதற்கு ரிபீ இப்னு ஆமிர் சாதாரண கிழிந்த பழைய ஆடையில தான் போறார். ஒரு பெரிய தளபதியை சந்திக்கிறதுக்காக பிரம்மாண்டமான பிரமுகர்கள் அணியக்கூடிய ஆடையில போகல, சாதாரணமாக தான் போனார் இல்லையா? சாதாரணமான குதிரையில போய் இறங்குறார். இறங்கி அவன்கிட்ட சொன்னார், அல்லாஹ் எங்களை அனுப்பியிருக்கிறான், நீங்கள் எல்லாம் மனிதனுக்கு அடிமைப்படுவதிலிருந்து அல்லாஹ்வுக்கு அடிமையாவதற்காக, இந்த உலகத்தின் நெருக்கடியான வாழ்விலிருந்து உங்களை எல்லாம் மறுமையின் விசாலமான வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்காக. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் மனிதனுக்கு அநீதி இழைக்கிறது, அந்த அநீதியிலிருந்து உங்களை காப்பாற்றி இஸ்லாம் வழங்குகிற நீதியின் பக்கம் உங்களை கொண்டு வருவதற்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்றாரு ஒரு சாதாரண மனுஷன் பாரசீக மன்னனுடைய தளபதிக்கு முன்னால.
வந்து சொல்றாரு, என்ன நாங்கள் உங்களோடு போர் செய்யட்டுமா அல்லது முஸ்லீம் ஆகிறீங்களா? அவர் கேட்குறாரு. அங்கே பெரிய கூட்டம், படை வட்டாளத்தோடு அவன் உட்கார்ந்துருக்கிறான். இவர் தன்னந்தனியாக ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு. எங்களோட போர் செய்கிறீங்களா முஸ்லீம் ஆகிறீங்களான்னு சொல்லி அந்த படை தளபதி அரண்டு போய் உட்கார்ந்துருக்கிறான். என்னப்பா நீ சொல்கிற? ஆமாம், நாங்கள் போருக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன கிடைக்கும் உங்களுக்கு? வெற்றி பெற்றால் உலகத்தில் அல்லாஹ்வுடைய உதவி, இறந்து போனால் மறுமையில் சொர்க்கம். அதான் நாங்கள் சந்திக்க போகிறோம், ரெண்டில் ஒன்று தான். அப்போ அந்த படை தளபதி சொல்கிறான், நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும்பா, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, யோசிக்கணும் கொஞ்சம். அவர் சொல்கிறார், யோசிக்கணுமா? எங்கள் நபியினுடைய சுன்னத்து 3 நாள் தான் அவகாசம். 3 நாளைக்குள்ளே சொல்லணும் பதில், 3 நாளைக்குள்ளே சொல்லணும். கம்பீரமாக பேசிட்டு வெளியே வர்றாரு. அந்த பாரசீக தளபதி தன்னை சுற்றி இருந்த ஆள்கிட்ட கேட்குறான், எப்பா அவர் பேசுனதை பார்த்தீங்களான்னு சொல்லி. அவர் என்ன பேசினார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சுற்றி இருந்தவங்களாம் கேட்டாங்க, அவருடைய ஆடையை பார்த்தீங்களான்னு சொல்லி. இப்போ அவன் சொன்னான், அரபுகள் ஆடையை கொண்டோ உணவை கொண்டோ பெருமை அடிப்பவர்கள் அல்ல, ஆடைகளை உணவுகளை கொண்டு அரபுகள் பெருமை அடிப்பவர்கள் அல்ல. என்ன ஒரு வீரம் இது! இன்றைக்கு அரபுகள் கோழைகளா உலக சமூகத்தில், உலக அரங்கத்தில், உலக மகா கோழைகளாக இன்னைக்கு அரபுகள் நிற்கிறான். ஒரு சாதாரண கிராமப்புற அரபி ஒரு பாரசீகம் தளபதியினுடைய அவைக்கு சென்று தன்னந்தனியா பேசிவிட்டு அவனை மிரட்டி விட்டு வருகிறார். அவருடைய உள்ளத்தில் இஸ்லாம் என்ற கண்ணியம் இருந்துச்சு. இஸ்லாம் உயர்ந்ததுங்கிற எண்ணம் இருந்தா நீங்களும் எந்த சபைக்கும் போகலாம், எந்த மன்றத்துக்குள்ளேயும் போகலாம், நான் ஒரு முஸ்லீம். இன்னைக்கு அதுதானே முஸ்லீம்களிடத்துல பலவீனங்களை நாம் பார்க்குறோம். இஸ்லாம் என்று வெளிப்படுத்துவதில் ஒரு தயக்கத்தை எல்லாம் நாம் பார்க்குறோம். சஹாபாக்கள் எந்த இடத்திலும் இஸ்லாத்தை அப்படி எண்ணியது கிடையாது. ரோமபுரி மன்னன் இல்லையா, ஒரு கிறிஸ்தவ மன்னன் அப்துல்லாஹிபின் ஹுதாஃபாங்கிற சஹாபி, அவர் கைதியாக பிடிக்கப்படுகிறார். கைதியாக பிடிக்கப்பட்டு கொண்டு வர்றார். இந்த மன்னன் ஏற்கனவே சொல்லிடுறான், இவரை உடனே எதுவும் செஞ்சிடாதீங்க, அவருக்கு பயம் வரணும், பயத்தில் அவர் இஸ்லாத்தை விடணும். அவர் ஒரு பெரிய ஆளாக இருக்கிறார், இவரை போல ஒரு ஆள் கிறிஸ்தவ மதத்துக்கு வந்தால் அது நமக்கு உதவியாக இருக்கும், அதனால் வந்ததும் அவரை கொன்றாதீங்க, ஆனால் அவர் பயப்படணும். பயப்படுற மாதிரி என்ன செய்யுங்க, அவர் உள்ளே வந்ததும் சபையில் அங்கே இங்கேயும் அம்புகளை எரிஞ்சுக்கிட்டே இருங்க, அவருக்கு பயம் வரணும், ஆஹா என்னடா இது நம்மளை எப்போ வேணாலும் கொன்றுவாங்கன்னு சொல்லி உள்ளே அழைச்சிட்டு வர்றாங்க. அவர் பயப்படலை, தாராளமாக என்னங்க அவர் தைரியத்தோடு, ஏன்னா அவருடைய உள்ளத்தில் இஸ்லாம் உயர்ந்தது என்கிற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் இருக்குது, அவர் பயப்படாமல் வர்றார். இப்போ அந்த மன்னன் ஆரம்பத்தில் ஆசை வார்த்தை காட்டுறான், உன்னுடைய தீனை விடு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை விடு, என்னுடைய ஆட்சியில் பாதி உனக்கு, என்னுடைய மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன், என் மகளை நிக்காஹ் பண்ணி வைக்கிறேன், இப்படிதான் ஆட்சியில் பாதியை தர்றேன், ஆசை வார்த்தை கொள்றார். அவர் சொல்றார், இல்லை, ஒரு காலம் நான் என்னுடைய தீனை நான் விட முடியாது, என்னுடைய மார்க்கத்தை நான் விட முடியாதுங்கிறார்.
உடனே சொல்றார், அப்படியானா நான் உன்னை கொலை செய்வேங்கிறார். அரசர் வந்து மிரட்டுறான், கொலை செய்வேன், நான் என்னுடைய மார்க்கத்தை விட முடியாது. கொதிக்கிற எண்ணெயில் ஒரு ஆளை தூக்கி உசுரோட தூக்கி போடுறாங்க. பாரு, இதான் உனக்கும், நீ இந்த மார்க்கத்தை விடல, உனக்கும் இதான் நிலைமை, உன்னையும் தூக்கி போடுவோம். அந்த இடத்துல அப்துல்லாஹிபின் ஹுதாஃபா அழுதாங்க. இந்த இடத்துல அழுதாங்க. உடனே அந்த மன்னருக்கும் மன்னரை சுற்றியுள்ளவர்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த காட்சியை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இவர் பயத்தில் அழுகிறாரான்னு பார்க்கலாம். அவங்க நினச்சிக்கிட்டாங்க பயத்தில் அழுகிறாருன்னு சொல்லி. என்ன பயந்துட்டீங்களா, ஒரு ஆளை தூக்கி உயிரோட எண்ணெயில் போட்டதும் பயம் வந்துருச்சான்னு சொல்லி. அவர் சொன்னார், இல்லைப்பா நான் பயத்தில் அழல, இந்த எப்படி இருந்தாலும் என்னை கொல்ல போறீங்க, இந்த மார்க்கத்திற்காக கொடுப்பதற்கு ஒரு உயிர் தானே இருக்கிறது, பல உயிர் இருந்தால் நல்லா இருக்குமே, அதுக்காண்டி தான் நான் அழுதேன்னு சொன்னார். பல உயிர் இருந்திருக்கணுமே, ஒரு உயிர் தானே இருக்குது, அதுக்காக தான் நான் அழுதேன். சரியான கோபம் மன்னருக்கு, என்னையா இவன் எந்த விஷயத்துக்கும் இறங்கி வரமாட்டிருக்கான்னு சொல்லி, சிறையில் அடைங்க, தூக்கி உள்ளதுக்கு போடுங்க அப்படின்னு உள்ளதுக்கு போட்டு பல நாள் அவருக்கு சோறு கொடுக்காதீங்க, தண்ணி கொடுக்காதீங்க, எதுவும் கொடுக்காத, பட்டினி, கடுமையான பசி, தாகத்தில் இருக்கிறார். இப்போ மன்னர் சொல்றாரு, தாகத்தில் கடுமையான பசியில் உயிர் போகிற நிலைமை இருந்தால் முஸ்லீம்கள்ட்ட பண்டி இறைச்சி சாப்பிடலாம், மது அருந்தலாம், போய் கொடுங்க, என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம், இந்த இக்கட்டில் அவர் பண்டி இறைச்சி சாப்பிட்றாரான்னு பார்க்கலான்னு சொல்லி போய் கொடுக்குறாங்க. பல நாள் சாப்பிடலை, பல நாள் தாகம், அவர் சாப்பிட மாட்டேன்ட்டார். கூட்டு வர சொல்றார் மன்னர், ஆளை கூட்டு வாங்கயான்னு சொல்லி. ஏன்பா சாப்பிடலன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, அப்துல்லாஹிபின் ஹுதாஃபா, நான் இருக்கிற இக்கட்டில் பல நாள் சாப்பிடாம நான் இருக்கிறேன், என்னுடைய மார்க்கத்தில் இந்த நேரத்தில் எனக்கு அனுமதி இருக்குது, நான் பண்டி இறைச்சி சாப்பிட்டாலும் குற்றவாளி இல்லை, மது அருந்தினாலும் குற்றவாளி இல்லை, இக்கட்டில் சாப்பிடலாம். ஆனால் நான் இந்த பன்றியையும் மது இறைச்சியும் சாப்பிட்டு அல்லாஹ்வை மறுக்கிற ஒன்றை சந்தோஷப்படுத்த விரும்பலை. நான் இதை சாப்பிட்டா நீ சந்தோஷப்பட்டுருவியே. ஒரு முசல்மான் பன்றி இறைச்சி சாப்பிட்டுட்டான், ஒரு முஸ்லீம் மது அருந்திட்டான்னு சொல்லி நீ சந்தோஷப்பட்டுருவ. இதை இந்த நெருக்கடியான நிலையில என்னுடைய மார்க்கம் அனுமதி அளிக்கிற இந்த நிலையில் கூட இதை சாப்பிட்டு நான் ஒன்றை சந்தோஷப்படுத்த மாட்டேன். பாருங்க, இன்னைக்கு நம்ம யாரையோ சந்தோஷப்படுத்துறதுக்காக இஸ்லாத்தை நம்ம அவர்களே கேவலமாக பேசுகிறோம், யாருடைய திருப்திக்காகவோ இல்லையா. சொன்னாங்க, நான் ஒன்றை ஒருபோதும் நான் சந்தோஷப்படுத்த மாட்டேன், அதனால தான் நான் சாப்பிடலன்னு சொன்னார். அப்படின்னு என்னென்னவோ செஞ்சு கடைசியில் சரிப்பா என் தலையில் முத்தமிடுறியான்னு கேட்டார். என் தலையில் முத்தமிடுறியான்னு சொல்லி. இப்போ அவங்க சொன்னாங்க, முத்தமிட்டா என்ன தருவேன்னு சொல்லி கேட்டாங்க. ஒன்றை விடுதலை செய்கிறேன்னு சொல்லி. என்ன விடுதலை செஞ்சால் பத்தாது, என் கூட இருக்கிற எல்லா தோழர்களையும் விடுதலை செய்வதாக இருந்தால் உன் தலையில் முத்தமிடுறேன்னார். சரி, எல்லாத்தையும் விடுதலை செய்கிறேன். முத்தமிட்டார்.
எல்லா முஸ்லிம்களுக்காக முத்தமிட்டார், தனக்காக இல்லை. முத்தமிட்டு மதீனா வந்த பிறகு அதற்கு உமர்ட்ட சொன்னபோது உமர் அவர்கள் அவருடைய தலையில முத்தமிட்டாங்க. அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபாவுடைய தலையில முத்தமிட்டு விட்டு சொன்னாங்க, என் ஆட்சிக்கு கீழ் இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபாவுடைய தலையில முத்தமிடுங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இதெல்லவா இஸ்லாம் தான் எனக்கு எந்த இடத்துலையும் எந்த மிரட்டல் ஆசை வார்த்தைகளுக்கும் முன்னால நான் என்னுடைய தீனை விட்டு தர முடியாது, என்னுடைய மார்க்கத்தை விட்டு தர முடியாதுங்கிற கண்ணியம் தானே இந்த மார்க்கத்தை இத்தனை வருஷமாக இந்த மார்க்கம் இருக்குதுன்னா என்ன, இதையெல்லாம் பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் உலகத்தில் இருக்கிறாங்க. சொற்பமான மனிதர்களாக போயிட்டாங்க அத்தகையவர்கள். எந்த ஆட்சியாளனோ காஃபிரோ முஸ்லீமோ, முஸ்லீம்களிலும் அநியாயக்கார ஆட்சியாளர்கள் எத்தனையோ முஸ்லீம்களை மிரட்டி இருக்கிறாங்க, எத்தனையோ அநியாயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு பெரிய அநியாயக்கார அரசன் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அவன் வந்து நிறைய உலமாக்களை தூக்கில் போட்டவன். சயீத் இப்னு ஜுபைர், இப்னு அப்பாஸுடைய மாணவர் சயீத் இப்னு ஜுபைர், குரானுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த தாபியன்களில் ஒருவர், பெரிய அல்லாமா, பெரிய ஆலிம் சயீத் இப்னு ஜுபைர். அவரை இழுத்து கொண்டு வர சொல்றான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஹஜ்ஜாஜுக்கு முன்னால சயீத் இப்னு ஜுபைர் வர்றாங்க. ஹஜ்ஜாஜ் கேட்குறான், உன் பேர் என்னன்னு சொல்லி. என் பெயர் சயீத் இப்னு ஜுபைர். சயீதுனா அரபியில பாக்கியவான், நர்பாக்கியவான் அப்படின்னு அர்த்தம். ஹஜ்ஜாஜ் சொல்றான், இல்லை இல்லை, உன் பேர் ஷகி, நீ துர்பாக்கியவான், நீ துர்பாக்கியவான்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க பயத்தோடு, இல்லைங்க பயப்படலை, ரொம்ப துணிச்சலோடு சொன்னாங்க, என் தந்தை எனக்கு வைத்த பெயர் சயீத், என் தந்தை எனக்கு அந்த பேர் தான் வச்சாங்க, நீ மாத்துறதுனால ஒன்றும் மாற போறதில்லை. ஹஜ்ஜாஜு சொன்னான், நான் உன்னை தூக்கிலிட போறேன், உன்னை நான் கொல்ல போறேன், உன்னை எந்த முறையிலப்பா கொல்லணும் நீயே சொல்லு. அவன் எவ்வளோ பெரிய அநியாயக்காரனாக இருப்பான், உன்னை கொல்லணும், உன்னை எப்படி கொல்லணும் நீயே சொல்லணும்னு சொல்லி. இப்போ அவங்க சொன்னாங்க, மார்க்கத்தில் தற்கொலைக்கு அனுமதி இல்லை, நீ கொல்லணும்னு நினச்சா எப்படி வேணாலும் கொல்லு, நான் எதற்காக சொல்கிறேன், எப்படி வேணாலும் கொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஹஜ்ஜாஜி சொல்கிறான், நான் உன்னை நரகத்துக்கு விரைவாக அனுப்ப போகிறேன், நீ செத்தா நரகத்துக்கு தான் போவ, நரகத்துக்கு அனுப்ப போகிறேன். சயீத் இப்னு ஜுபைர் சொன்னாங்க, நரகம் உங்கையில் தான் இருக்குதுன்னு தெரிஞ்சால் உன்னையே நான் கடவுளாக்கியிருப்பேன், நரகத்தை கொடுக்கறது உங்கையில் இருக்குதுன்னா நீ என் கடவுளப்பா, நீ என் கடவுள் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அவங்க கொல்லப்பட்டாங்க, அது வேறு விஷயம். எந்த இடத்திலும் பயப்படலை, எந்த இடத்துலையும் அவர்கள் தன்னுடைய ஈமான, தன்னுடைய தீனை யாருக்கும் முன்னாலே விட்டு கொடுக்கல. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. எந்த இடத்துல யாருக்கு முன்னாலும் இழிவாக தன்னுடைய மார்க்கத்தை தன்னைத்தானே பணிவா காட்ட தேவையே கிடையாது. இஸ்லாம் உயர்ந்த மார்க்கம். ஒரு சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என் பொருளை யாராவது எடுக்க வந்தான், என் செல்வத்தை எடுக்க வந்தான், நான் என்ன செய்யறதுன்னு சொல்லி கேட்டான். பெருமானார் சொன்னாங்க, உன் பொருளை கொடுக்காதேன்னாங்க. யாரோ சொல்லலாம், என்ன சண்டை போட்டா நான் என்ன செய்யறது? பதிலுக்கு நீ சண்டை போடுன்னு சொன்னாங்க. சண்டையில் அவன் என்ன கொன்னுட்டா நான் என்ன ஆகிறது? நீ ஷஹீதுன்னு சொன்னாங்க. நான் அவனை கொன்னுட்டா அவன் நரகவாதின்னு சொன்னாங்க. இந்த மார்க்கம் ஒரு முஸ்லிமுடைய பொருள் இருக்கிறதல்லவா, அது கூட கண்ணியமானது. எவனாவது எடுக்க வந்தா நீ பணிந்து உன் பொருளை விட்டு கொடுக்காத, அதை காக்கிறதுக்கு போராடு, அதில் நீ இறந்து போனா நீ ஷஹீத் என்று சொல்கிறது. இப்படித்தான் இந்த மார்க்கம் முஸ்லிம்களுக்கு இஸ்ஸத்தையும் கண்ணியத்தையும். எனவே தான் குர்ஆன்ல அல்லாஹ் தன்னைத்தானே அசீஸ் 90 இடங்களுக்கு மேலே சொல்கிறான். நான் அசீஸ், நான் தான் கண்ணியத்தை கொடுக்குறவன், யாரு யாருக்கும் கண்ணியத்தை கொடுப்பவர்கள் அல்ல என்று திட்டவட்டமாக சொல்கிறான். இப்படிதான் ஆரம்பகால முஸ்லிம்கள் இந்த மார்க்கத்தை உயர்வாக எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காம கருதினாங்க. ஆனால் இன்றைய நம்முடைய சமகாலத்தில் பார்க்கிறோம், வாலிப பெண்கள் ஒரு பக்கம், சில ஆண்கள் ஒரு பக்கம். ஆண்களில் சில பேர் எக்ஸ் முஸ்லீம் என்று வைத்துக்கொண்டு நாத்திகத்தையும் கம்யூனிசத்தையும் பரப்பிக்கொண்டு முஸ்லீம்களிலேயே நாங்கள் இருப்பதாக காட்டிக்கொண்டு இஸ்லாத்தை விமர்சிக்கிறான். பெண்கள் பல சமூக வலைத்தளங்களில் போய் என்னங்க, ஒரு பெண்மணி புர்காவும் போட்டிருக்கிறா, போட்டுட்டு அங்கே போய் ஒரு ஆணை கல்யாணம் பண்ணாமலே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அதில் என்ன தப்பு என்று இந்த சமுதாயத்திற்கு இழுக்கையும் அவமானத்தையும் ஏற்படுத்தும் விதமாக ஒரு பொம்பளை போய் அங்கே போய் உட்கார்ந்து பேசுகிறான். இன்றைக்கி சில திரைப்படங்கள் இஸ்லாத்தை முஸ்லீம்களை தீவிரவாதியாக காட்டுது அப்படின்லாம் சில இயக்கங்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. இது காலங்காலமாக நடக்கிறது தான். எதிரிகள் இஸ்லாத்தை பற்றி தப்பாக எழுதுறது, பேசுறது, படம் எடுக்கிறது புதுசு ஒன்றும் அல்ல. ஆனால் எதிரிகளால் இஸ்லாம் அழிக்கப்படுவதை விட இங்கேயே இருக்கிற முனாஃபிக்குகள் அவர்கள் தான் ரொம்ப ஆபத்தானவர்கள். ரொம்ப வருத்தத்தோடு நான் சொல்லிக்கொள்கிறேன், உங்களுக்கே தெரியும், சில காலங்களாக நான் எதிர்மறை தலைப்புகளில் பேசுவதில்லை. அந்த மாதிரி விஷயங்களை பேசுனா சில நேரங்களில் நான் கோபத்தில் சில வார்த்தைகளை சொல்லிடுறேன், அது பெரிய பிரச்சனை ஆகிடுது. சாதாரணமாக பேசிட்டு போகிறது தான். ஆனாலும் இதை சொல்லாமல் இருக்க முடியல. நம்மில் சிலர் மதரசாக்களை பற்றி தப்பாக எழுதுறான், மதரசாக்களை பற்றி தவறாக நம்மில் சிலர் எழுதுறான். எவ்வளவு மோசமான விஷயம். ஒரு காலத்தில் வேடிக்கையாக சொல்லுவாங்க, சேட்டை பண்ணுற பிள்ளையை மதரசால கொண்டு விடுவாங்க, அது ஒரு வேடிக்கையாக சொல்கிறது. உண்மையா? இப்போ இந்தியா முழுக்க இருக்கிற ஆலிம்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆலிம்கள், இவங்கெல்லாம் குடும்பத்தில் உதவாக்கரையாக இருந்து மதரசால போய் விட்டாங்களா அப்படி ஒருத்தன் எழுதுறான். ஆக இங்கே வந்து வெளியில் இருக்கிற எதிரியை விட இங்கேயே சிலர் கம்பளி போர்வை போத்திக்கிட்டு இஸ்லாத்துக்குள்ளே உட்கார்ந்து தப்பு தப்பாக மதரசாக்களை பற்றி எழுதியிருக்கிறான். மதரசாக்கள் எவ்வளவு பெரிய கோட்டைகள் இஸ்லாத்தை பாதுகாக்கிற இந்த மதரசா அமைப்பு என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து திண்ணை தோழர்கள் வழியாக இந்த மதரசாக்கள் வருது. பெருமானாரும் இந்த சுஃபா மதரசாவுக்கு வசூல் தான் பண்ணாங்க, பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்போ மதரசாக்கள் வசூல் பண்ணி நடக்கிறத கேவலமாக எழுதுறான். அப்போ இவனே இப்படி பேசினான்னு சொன்னால் அரசாங்கம் ஏன் பேசாது? மத்தியில் இருக்கிற இந்துத்துவ அரசாங்கம் ஏன் பேசாது? அவன் எப்படி பேசணுங்கிறதுக்கு இவனே எடுத்து கொடுக்குறான். அருமையானவர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை விட்டு வெளியே போவதற்கான பல காரணங்களில் ஒன்று தீனுடைய அடையாள சின்னங்களை கொச்சைப்படுத்துவது. பள்ளிவாசல் அடையாள சின்னம். பள்ளிவாசலை கேவலமாக பார்த்தாலோ நினைச்சாலோ காஃபிரா போயிடுவான். உலமாக்கல் தீனுடைய அடையாள சின்னம். உலமாக்களை கேவலமாக எண்ணினாலோ கேவலமாக பேசினாலோ தீனை விட்டு வெளியே போயிடுவான், காஃபிரா போயிடுவான். இது நான் கோபத்தில் சொல்லலை, உலமாக்கள் எழுதி வைத்த சட்டத்தை நான் சொல்கிறேன். தயவு செய்து உங்களுக்கு அறியாத விஷயங்களை தலையிடாதீங்க. மதரசாக்களில் பலவீனங்கள் இருக்குதுன்னா அதை உலமாக்கள் பேசுவாங்க, உலமாக்கள் பேசுவாங்க. பாமரர்கள் பொதுமக்களுக்கு அதை பற்றி பேசவோ எழுதவோ என்ன தகுதி இருக்கிறது? இத்தனைக்கும் அவர் ஊருடைய முக்கியஸ்தர்களுடைய ஒரு கூட்டமைப்பில் ஒரு பொறுப்பிலும் இருக்கிறார். அந்த கூட்டமைப்பாவது அவரை கண்டித்து திருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். அவங்களும் கண்டித்த மாதிரி தெரியல. அதில் வழிகாட்டிகளாக இருக்கிற ஆலிம்சாக்கள் அவரை கண்டித்தார் இருப்பார்கள் என்று பார்த்தா அதுவும் தெரியல. அப்போ என்னதான் நடக்குது? முஸ்லிம்களுடைய ஒரு பாரம்பரியமான பல உலமாக்கள் நல்லோர்கள் நிறைந்த ஒரு ஊரில் மதரசாவை பற்றி ஒருத்தன் ஏறுக்குமாறா தாறுமாறா எழுதுறான்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம் அது. இப்போ இதை பார்த்து 4 பேர், இன்னும் 4 பேர் எழுதுவான், இன்னும் 4 பேர். இன்னைக்கு எப்படியெல்லாம் சமூக வலைத்தளங்களில் சில முஸ்லீம் வாலிபர்கள் பதிவு போடுறாங்கன்னா, காலையில் ஒரு நண்பர் சொன்னார், நான் பெரும்பாலும் அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஒரு நண்பர் சொன்னார், எவனோ ஒருத்தன் முஸ்லீம் போட்டிருக்கான், ஒரு பக்கம் குரான் இருக்குது, அது கீழே இருக்குது, மறுபக்கம் விஞ்ஞான நூல்கள் அது மேலே உயர்ந்திருக்குது. அவன் அந்த கார்ட்டூன் மூலமாக என்ன சொல்ல வர்றான்னா, நீங்கள் குரானை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா குரான் கீழே தான் இருக்கும், நீங்களும் கீழே தான் இருப்பீங்க. பாருங்கள், விஞ்ஞானம் எங்கேயோ போயிடுச்சு, இதை எடுத்தால் மேலே வருவீங்கன்னு சொல்லி காஃபிர் அவன் இப்படி போட்டவன். இந்த கார்ட்டூனை எவன் போட்டானோ அவன் காஃபிரா போயிட்டான்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத ஞானமா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத அறிவா இந்த விஞ்ஞானத்தில் இருக்குது. அருமையானவர்களே, சமூகம் ரொம்ப பெரிய வழிகேட்டில் போயிட்டு இருக்குது, ரொம்ப வழிகேட்டில். பெண்களும் சரி, பல ஆண்களும் சரி, இஸ்லாம் மதரசாக்கள் உலமாக்கள் குறித்து தவறாக எழுதி கொண்டிருப்பது. மதரசாக்களில் ஒரு ஒரு மிகச்சிறந்த அறிஞர்கள் உருவான இடம் அது, மிகச்சிறந்த நல்லோர்கள் உருவான இடம். ஒரு பேச்சுக்கு ஒரு காலத்தில் அப்படி சொல்லுவாங்களே தவிர உண்மையாக ரவுடிகளையும் உதவாக்கரைகளையும் கொண்டு போய் மதரசால வச்சாங்க. அதான் அர்த்தம் அதற்கு. அப்படி எழுதி வச்சிருக்கிறான், வீட்டில் உதவாக்கரை, வீட்டில் ஒன்றுக்கு ஆகாதவன், அவனை கொண்டு போய் மதரசால விடு.
இது சும்மா பேச்சுக்கு வேடிக்கைக்கு சொல்கிற விஷயத்தை யதார்த்தமாக நடந்தது போல எழுதி வச்சிருக்கிறார். ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு கட்டுரை. சமூகத்தில் அது பெரிய பிரதிபலிப்பையும் எதிர்வினைகளை ஏற்படுத்தியிருக்கணும். எல்லாருமா சேர்ந்து கண்டிச்சிருக்கணும். யாரும் கண்டிக்காததுனால தான் நான் இங்கே பேசுகிறேன். அருமையானவர்களே, தயவு செய்து இப்படி மதரசாக்கள் உலமாக்கள் குறித்து இப்படியான கருத்துக்களை எழுதி உங்களுடைய தீனை உங்களுடைய ஈமான அழித்து கொள்ளாதீங்க. நீங்கள் அல்லாட்ட சந்திக்கும் போது முஸ்லீமாக போய் சந்திக்க மாட்டீங்க. ஆயிரம் நியாயம் சொல்லலாம். சரிங்களா? மதரசாக்கள் அதில் ஒரு சில பல்லாண்டுகள் ஆகும்போது எந்த ஒரு நிறுவனமும் கொஞ்சம் வீழ்ச்சி அடையும். ஒரு வியாபார நிறுவனம் வீழ்ச்சி அடைகிறது இல்லையா? எல்லாம் உலமாக்கள் யோசிக்க தான் செய்கிறாங்க மாற்று வழிகளை. கொஞ்சம் இடைப்பட்ட காலத்தில் மதரசாக்கள் தொய்வடைந்தது. இப்போ மறுபடியும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா மதரசாக்களும் முன்னை விட சிறப்பாக வருது. இப்போ எல்லாம் படித்தவர்கள் மதரசாக்களில் வந்து ஓதுறான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் ஆலிமாகணும், நான் மார்க்கத்தை தெரியணும் என்று மதரசால சேர்ந்து இன்னைக்கு படிக்கிறாங்க. இன்றைக்கு முதியவர்கள் மதரசாக்களில் படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு மார்க்க கல்வியின் மீது மீண்டும் ஒரு புது மலர்ச்சி மறுமலர்ச்சி ஏற்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த மதரசாக்கள் குறித்து தவறான முறையில் சில கருத்துக்களை பதிவு செய்வது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இவர்கள் சமூகத்தில் பிரமுகர்களாக வேறு கருதப்படுறாங்க, சமுதாயத்தில் விஐபிகளாக வேறு கருதப்படுறாங்க. எவ்வளோ பெரிய அவமானம் இது, எவ்வளோ பெரிய அவலம் இது. என்ன தெரியும் உனக்கு மதரசாவை பற்றி, மதரசாக்குடைய வரலாறை பற்றி என்ன தெரியும், இந்த பாரம்பரிய மதரசாக்கள் உருவானதனுடைய பின்னணி என்ன தெரியும்? எனவே அதில் தொய்வு இருக்குதுன்னா அது சம்பந்தப்பட்ட உலமாக்கள் அதை பற்றி பேசணும். அவங்க பேசுவாங்க. யாருக்கு எதில் தலையிடணுமோ அதில் தான் தலையிடணும். உங்களுக்கு அதை பற்றி மார்க்க விஷயங்களில் உலமாக்கல் விஷயத்தில் தலையிடுவதற்கு எந்த அருகதையும் எந்த தகுதியும் இல்லை. எனவே இதை நான் வன்மையாக கண்டிக்கிற அருமையானவர்களே, நான் சொல்ல வந்தது அதுதான். தீனுடைய அடையாள சின்னங்கள் மதரசாக்கள். இந்த மதரசாக்களில் உருவாகிய உலமாக்கள் தானே லட்சோப லட்சம் பள்ளிவாசல்களில் இமாம்களாக இருக்கிறாங்க. இந்த மதரசாக்களை எல்லாம் இழுத்து மூடிட்டா தொழுகை நடத்துவது யார்? ஜும்மாவிலே மக்களுக்கு வழிகாட்டுவது யார்? மக்களுக்கு சட்டத்திட்டங்களை சொல்வது யாரு? தவறுகள் எல்லா இடத்துலையும் இருக்கும். யாரோ சிலர் சில தவறுகள் செய்வாங்க. எங்கேயும் 100க்கு 100 ஒரு ஸ்கூல் நடத்துறீங்க, ஸ்கூலில் எல்லாருமே ஒழுங்காக படித்து வெளியே வந்துடுறானா? எல்லாருமே பட்டதாரிகளாக போயிடுறானா? முஸ்லிம்கள் நடத்துகிற பள்ளிகள் கல்லூரிகள் அதில் உள்ள பலவீனங்களை பற்றியெல்லாம் பேச இவர்கள் தயாரா? எல்லா இடத்துலையும் சில பலவீனங்கள் இருக்கும். அது அந்தந்த துறை சார்ந்தவர்கள் சரி செய்வாங்க. தயவு செய்து உலமாக்கல் மதரசாக்களை பற்றி எழுதி நான் மீண்டும் எச்சரிக்கிறேன், உங்களுடைய ஈமானுக்கு ஆபத்தை நீங்களே தேடிக்கொள்ளாதீர்கள். ஆக நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் தீன், இஸ்லாம், இஸ்லாமிய அடையாளங்கள் இதெல்லாம் பலருக்கும் வெறுப்பாக தெரியும். இந்த நிலையை மாற்றுங்க. எவன் எந்த படம் வேணாலும் எடுக்கட்டும், கம்பீரமாக நான் ஒரு முஸ்லீம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்லணும், நான் முஸ்லீம் என்பதில் நான் பெருமைப்படுறேன், எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு எந்த அவமானமும் இல்லை, எனக்கு எந்த இழிவும் இல்லை. இந்த நிலை ஒவ்வொரு முஸ்லீமுடைய உள்ளத்திலையும் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த மார்க்கம்தான் இறுதியில் வெல்ல போகிற மார்க்கம். உலகம் முழுக்க வரக்கூடிய எதிர்ப்புகள் பூரா எதை காட்டுது? இந்த எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி தீன இஸ்லாம் தான் நிற்கப் போகிறது உலகத்தில். அதுதான் சத்தியம். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த சத்தியத்தை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிவு செய்து நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த மார்க்கத்தை நாம் நேசிக்கிற எல்லா பொருள்களை விட நேசிக்கக்கூடியவர்களாக, அதை கண்ணியமாக கருதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நான் ஒரு முஸ்லீம் என்கிற கண்ணியத்தை, நான் முஸ்லீம் என்கிற பெருமிதத்தை அவங்களுடைய உள்ளத்தில் பதிய வைங்க. எந்த இடத்துலையும் நீ முஸ்லீம்னு சொல்றதை வெக்கப்படாதப்பா, எந்த இடத்துல நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்வதை தயங்காதங்கிற எண்ணத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு போதித்து கொடுங்க. அல்லாஹ் அத்தகைய நிலையை ஏற்படுத்துவானாக. உலகம் முழுவதிலும் உள்ள முஸ்லிம்களுடைய நிலைகளை சீராக்குவானாக. குறிப்பாக நம்முடைய பலஸ்தீன சகோதரர்களுக்கு அல்லாஹ் உதவுவானாக, அவர்களுக்கு விரைவில் வெற்றியை தருவானாக. நம்முடைய காலத்திலேயே பைத்துல் மக்திஸுடைய வெற்றியை கண்டு அங்கே தொழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.